சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் பதினாறு. தாவீது சீபா. தாவீது மலை உச்சியை கடந்து சிறிது தொலைவு சென்றதும் மெபிபோசேத்தின் பணியாளன் சீபா அவரை சந்திக்க வந்தான். அவன் இருநூறு அப்பங்கள், நூறு உலர்ந்த திராட்சைப்பழ குலைகள், நூறு உலர்ந்த அத்திப்பழ குலைகள், ஒரு தோற்பை திராட்சை ரசம் ஆகியவற்றை கழுதைகளின் மேல் ஏற்றி கொண்டு வந்தான். இவையெல்லாம் என்ன என்று சீபாவை அரசர் கேட்க, கழுதைகள் அரச வீட்டார் சவாரி செய்யவும், அப்பமும் பழங்களும் இளைஞர்கள் உண்ணவும், திராட்சை ரசம் பாலை நிலத்தில் களைப்புறுவோர் குடிக்கவும் தான் என்று சீபா பதிலளித்தான். உன் தலைவர் சவுலின் பேரன் எங்கே என்று மீண்டும் தாவீது வினவ, அவர் எருசலேமிலேயே தங்கியிருக்கிறார். ஏனெனில் அவர் இன்று இஸ்ரேல் வீட்டார் என் பாட்டனாரின் அரசை எனக்கு திருப்பி தருவார் என எண்ணுகிறார் என்று சீபா அரசரிடம் கூறினான். இதோ, மெபிபோசேத்தின் உடைமையெல்லாம் உன்னுடையதே என்று அரசர் சீபாவிடம் கூற, நான் பணிவோடு வணங்குகிறேன், என் தலைவராம் அரசே, உம் கண்முன் நான் கருணை பெறுவேனாக என்று சீபா அரசருக்கு மறுமொழி கூறினான். தாவீது சிமயி. தாவீது பகூரிமுக்கு வந்தபோது சவுலின் குடும்பத்தையும் வீட்டையும் சார்ந்த ஒருவன் அவரை எதிர்கொண்டான். அவனோ கேராவின் மகனான சிமயி ஆவான். அவன் வசைமொழி கூறிக்கொண்டே எதிரே வந்தான். எல்லா மக்களும் வீரர்களும் தாவீதின் வலப்புறமும் இடப்புறமும் நடந்து போகையில் அவன் தாவீது மீதும் அவருடைய எல்லா பணியாளர் மீதும் கல்லெறிந்தான். சிமயி தாவீதை பார்த்து, இரத்த வெறியனே, அப்பாலே போ, இழிமகனே, தொலைந்து போ. நீ சிந்திய சவுல் வீட்டாரின் இரத்த பலி அனைத்தையும் ஆண்டவர் உன்மீது வர செய்துள்ளார். சவுலுக்கு பதிலாக நீ ஆட்சி செய்தாய் அன்றோ? ஆண்டவர் உன் மகன் அப்சலோமின் கையில் அரசை தந்துவிட்டார். இரத்த வெறியனாய் நீ உன் தீமையிலேயே அழிவாய் என்று பழித்துரைத்தான். அப்போது செருயாவின் மகன் அபிசாய் அரசரிடம் வந்து, இந்த செத்த நாய் என் தலைவராம் அரசரை பழிப்பதா? இதோ நான் சென்று அவனது தலையை கொய்து வருகிறேன் என்றான். அதற்கு அரசர், செருயாவின் மக்களே, இதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அவன் பழிக்கட்டும். ஒருவேளை தாவீதை பழி என்று ஆண்டவரே அவனுக்கு சொல்லியிருந்தால் இவ்வாறு நீ ஏன் செய்தாய் என்று யார் கேட்க முடியும் என்றார். மீண்டும் தாவீது அபிசாயிடமும் தம் பணியாளர் அனைவரிடமும் கூறியது, இதோ, எனக்கு பிறந்த என் மகனே என் உயிரை பறிக்கத் தேடுகிறான். அப்படியெனில் பென்யமீன் குலத்தை சார்ந்த இவன் இதை செய்யலாகாதோ? அவனை விட்டுவிடுங்கள், அவன் பழிக்கட்டும். ஏனெனில் ஆண்டவரே அவனை தூண்டியிருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் என் துயரத்தை காண்பார். இன்று அவன் பழித்து பேசியதற்காக எனக்கு அவர் நன்மை செய்வார். தாவீது தம் ஆள்களோடு பயணத்தை தொடர்ந்தார். சிமெயி அவருக்கு எதிராக பழித்துரைத்து கல்லெறிந்து புழுதியை வாரி தூற்றிக்கொண்டு மலையோரமாக சென்றான். அரசரும் அவரோடு இருந்த மக்கள் அனைவரும் யோர்தானை வந்தடைந்தனர். அங்கே அவர் இளைப்பாறினார். எருசலேமில் அப்சலோம். இதற்கிடையில் அப்சலோமும் இஸ்ரேலர் அனைவரும் எருசலேம் வந்தடைந்தனர். அகித்தோபலும் அவனோடு இருந்தான். தாவீதின் நண்பனும் அற்கியனுமான ஊசாய் அப்சலோமிடம் சென்று, அரசே வாழ்க, அரசே வாழ்க என்று வாழ்த்தினான். அப்சலோம் ஊசாயை நோக்கி, உன் நண்பருக்கு நீ காட்டும் பரிவு இதுதானா? நீ ஏன் உன் நண்பரோடு செல்லவில்லை என்று கேட்டான். அதற்கு ஊசாய் அப்சலோமிடம், இல்லை, ஆண்டவரும் இந்த இஸ்ரேல் மக்கள் அனைவரும் யாரை தேர்ந்தெடுத்துள்ளார்களோ அவருக்காகவே நான் இருப்பேன். அவரோடுதான் நான் தங்குவேன். நான் யாருக்கு பணிபுரிய வேண்டும்? அவருடைய மகனுக்கு அன்றோ? உம் தந்தைக்கு நான் பணிபுரிந்தது போலவே உமக்கும் பணிபுரிவேன் என்று சொன்னான். அப்சலோம் அகிதோபலிடம், நாம் என்ன செய்யலாம் என்பது பற்றி அறிவுரை கூறும் என்று கேட்டான். அகித்தோப்பேல் அப்சலோமிடம், உம் தந்தை தம் வீட்டை காக்க இங்கு விட்டு சென்றுள்ள வைப்பாட்டியரிடம் சென்று அவர்களோடு நீர் உறவு கொள்ளும். உம் தந்தையின் வெறுப்புக்கு நீர் ஆளாகிவிட்டீர் என்று இஸ்ரேலர் அனைவரும் கேள்விப்படுவர். உம்மோடு இருப்பவர் அனைவரின் கைகளும் ஓங்கும் என்றான். அப்சலோமுக்காக மாடியில் ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டது. இஸ்ரேலர் அனைவரும் அறிய அப்சலோம் தன் தந்தையின் வைப்பாட்டியரோடு உறவு கொண்டான். அந்நாள்களில் அகிதோபலின் அறிவுரை கடவுளின் வாக்காக கருதப்பட்டது. இவ்வாறுதான் தாவீதும் அப்சலோமும் அகிதோபலின் அனைத்து அறிவுரைகளையும் கருதினர். சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் பதினேழு. ஊசாயின் தவறான கருத்து. அப்போது அகித்தோப்பேல் அப்சலோமை நோக்கி, நான் பன்னிராயிரம் ஆள்களை தேர்வு செய்து இன்று இரவே புறப்பட்டு தாவீதை பின்தொடர்வேன். அவர் களைத்து சோர்ந்த வேளையில் அவர் மேல் பாய்ந்து அவரை அச்சுறுத்துவேன். அவரோடு இருக்கும் மக்கள் அனைவரும் தப்பி ஓடுவர். அரசரை மட்டும் நான் வெட்டி வீழ்த்துவேன். மக்கள் அனைவரையும் உம்மிடம் திருப்பிக் கொணர்வேன்.
நீர் தேடும் ஒரு மனிதரை தவிர அனைவரையும் அழைத்து வருவேன். மக்கள் அனைவரும் நலமாய் இருப்பர் என்று கூறினான். அப்சலோமுக்கும் இஸ்ரேலின் பெரியோருக்கும் இந்த கருத்து பிடித்திருந்தது. அப்சலோம், அர்க்கியனான ஊசாயை அழையுங்கள், அவன் சொல்ல வேண்டியதையும் கேட்போம் என்றான். ஊசாய் அப்சலோமிடம் வர, அப்சலோம் அவனிடம், இது அகிதோபலின் அறிவுரை, இவ்வாறு நாம் செய்யலாமா? இல்லையேல் உன் கருத்து என்ன என்று கேட்டான். ஊசாய் அப்சலோமை நோக்கி, அகிதோபல் கூறியுள்ள கருத்து இப்போதைக்கு சரியானதன்று என்றான். மேலும் ஊசாய் அப்சலோமிடம், உம் தந்தையும் அவர்தம் ஆள்களும் வலிமை மிகு வீரர்கள் என்பதை நீர் அறிவீர். காட்டில் தன் குட்டிகளை இழந்த பெண் கரடி போல் அவர்கள் சினமுற்றிருக்கிறார்கள். உம் தந்தை போர்த்திறன் மிக்கவர், இரவில் மக்களோடு தங்க மாட்டார். இப்பொழுது கூட அவர் ஒரு குகையிலோ வேறு ஏதாவது ஒரு இடத்திலோ ஒளிந்து கொண்டிருப்பார். அவர் அவர்களை தாக்கியவுடன் அதை கேட்பவர்கள் அப்சலோமை பின்பற்றும் மக்கள் வீழ்ந்தார்கள் என்று சொல்வார்கள். அப்போது சிங்கத்தின் வலிமை கொண்ட அஞ்சா நெஞ்சனும் அச்சத்தால் அறவே நிலை குலைந்து விடுவான். உம் தந்தை வலிமை வாய்ந்தவர் என்றும் அவரோடு இருப்பவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள் என்றும் இஸ்ரேலர் அனைவரும் அறிவர். ஆகவே எனது கருத்து இதுவே. தான் முதல் பெயர்செபா வரை கடற்கரை மணல் திரள் போல் உள்ள இஸ்ரேலர் அனைவரும் உம்மிடம் ஒன்று திரளட்டும். பிறகு நீரே போருக்கு செல்லும். நாம் அவரை எதிர்த்து சென்று அவர் தங்கியுள்ள இடத்தை கண்டுபிடிப்போம். தரையின் மீது விழும் பனி போல் அவர் மீது நாமும் விழுவோம். அவரும் அவரோடு உள்ள ஆள்கள் அனைவருள்ளும் எவரும் தப்ப மாட்டார். ஒருவேளை அவர் ஒரு நகரினுள் நுழைந்திருந்தால் இஸ்ரேலர் அனைவரும் கொண்டு வரும் கயிறுகளால் அந்நகரையே கட்டி இழுத்து அங்கே ஒரு சிறு கல்லும் இராதபடி அதை பள்ளத்தாக்குக்குள் தள்ளுவோம் என்று கூறினான். அப்சலோமும் இஸ்ரேலர் அனைவரும் அர்க்கியனான ஊசாயின் கருத்து அகிதோபலின் அறிவுரையை விட சிறந்தது என்று கூறினர். ஆனால் ஆண்டவர் அப்சலோமிற்கு தீங்கிழைக்குமாறு அகிதோபலின் சிறந்த அறிவுரை எடுபடாது போக செய்தார். தாவீது தப்பியோடுதல். பின்னர் ஊசாய் குருக்களாகிய சாதோக்கிடமும் அபியாத்தாரிடமும் அப்சலோமுக்கும் இஸ்ரேலின் பெரியோர்களுக்கும் அகிதோபல் இவ்வாறு அறிவுரை தந்தான். நானோ இவ்வாறு கருத்து சொன்னேன். இப்பொழுது உடனே ஆள் அனுப்பி பாலைநில எல்லை பகுதிகளில் இரவு தங்க வேண்டாம் என்றும் அரசரும் அவரோடுள்ள மக்களும் இரையாகாதபடி அவர்கள் கண்டிப்பாக வேற்றிடத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் தாவீதிடம் சொல்லுங்கள் என்றான்.
அப்போது யோனாத்தானும் அகிமாசும் ஏன்ரோகேலில் காத்திருந்தனர். ஒரு பணிப்பெண் அவர்களிடம் சென்று செய்தியை சொல்ல, அவர்கள் தாவீதிடம் சென்று அதை அறிவிப்பார்கள். ஏனெனில் அவர்கள் நகருக்குள் செல்வது யாரும் காணாமல் இருக்க வேண்டியிருந்தது. ஆனால் சிறுவன் ஒருவன் அவர்களை பார்த்துவிட்டு அப்சலோமுக்கு தெரியப்படுத்தினான். இருவரும் விரைவாக சென்று பகூரிமில் ஒருவரின் வீட்டில் நுழைந்தனர். அவரது வீட்டு முற்றத்தில் ஒரு கிணறு இருந்தது. அவர்கள் அதற்குள் இறங்கினார்கள். அவ்வீட்டு பெண் கிணற்று வாயிலை ஒரு போர்வையால் மூடி அதன் மேல் தானியங்களை பரப்பினார். அவர்கள் இறங்கியது யாருக்கும் தெரியவில்லை. அப்சலோமின் பணியாளர்கள் வீட்டினுள் நுழைந்து அப்பெண்ணை நோக்கி, அகிமாசும் யோனாத்தானும் எங்கே என்று கேட்க, அவரோ, அவர்கள் ஆற்றை கடந்து சென்று விட்டார்கள் என்று சொன்னார். அப்பணியாளர்கள் அவர்களை தேடியும் கண்டுபிடிக்க இயலாததால் எருசலேம் திரும்பினார்கள். அவர்கள் அகன்றதும் யோனாத்தானும் அகிமாசும் கிணற்றிலிருந்து ஏறி வந்து அரசர் தாவீதிடம் சென்று, உடனே புறப்பட்டு ஆற்றை கடந்து செல்லுங்கள், ஏனெனில் அகிதோபல் உமக்கு எதிராக இவ்வாறு அறிவுரை கூறியுள்ளான் என்று கூறினார்கள். தாவீதும் அவரோடு இருந்த மக்களும் புறப்பட்டு யோர்தானை கடந்து சென்றார்கள். பொழுது புலருமுன் யோர்தானை கடந்திராதவர் எவரும் இலர். தம் அறிவுரை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று கண்டதும் அகிதோபல் தன் கழுதைக்கு சேணமிட்டு நகருக்கு புறப்பட்டு தன் வீட்டை அடைந்தான். தன் வீட்டை ஒழுங்குபடுத்திவிட்டு அவன் நான்று கொண்டு மடிந்தான். அவனை அவனுடைய தந்தையின் கல்லறையில் அடக்கம் செய்தனர். தாவீது மகனாயிம் வந்தடைந்தார். அப்சலோமும் அவனோடு இஸ்ரேலர் அனைவரும் யோர்தானை கடந்தனர். யோவாபுக்கு பதிலாக அமாசாவை அப்சலோம் படைத்தலைவனாக நியமித்திருந்தான். இவன் இஸ்ரேலனான இத்ரா என்பவனின் மகன். இந்த இத்ராதான் அபிகாயிலை மணந்தவன். அவள் நாகாசின் மகளும் யோவாபின் தாயுமாகிய செருயாவின் சகோதரி ஆவாள். இஸ்ரேலரும் அப்சலோமும் கிலயாது நாட்டில் பாளையம் இறங்கினர். தாவீது மகனாயீம் வந்தடைந்தபோது அம்மோனியரின் நகரான ரபாவிலிருந்து நாகாசின் மகன் சோபியும், லோதபாரிலிருந்து அம்மியேலின் மகன் மாக்கீரும், ரோகலிமிலிருந்து கிலெயாதியனான பர்சில்லாயும் தாவீதிடம் வந்து அவருக்கு படுக்கைகள், கிண்ணங்கள், மண்பாண்டங்கள், கோதுமை, வாற்கோதுமை மாவு, வறுத்த தானியம், மொச்சை, அவரை, பயறு, தேன், தயிர், ஆடுகள், பசும்பாற்கட்டிகள் ஆகியவற்றை கொடுத்தனர். பாலை வெளியில் மக்கள் பசித்தும் களைத்தும் தாகமுமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் உண்பதற்காக அவர்கள் இவற்றை தந்தார்கள். சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் பதினெட்டு. அப்சலோமின் தோல்வியும் சாவும். தாவீது தம்மோடு இருந்த வீரர்களை கணக்கெடுத்து அவர்கள் மீது ஆயிரத்தவர் தலைவர்களையும் நூற்றுவர் தலைவர்களையும் நியமித்தார். வீரர்களுள் மூன்றில் ஒரு பகுதியினரை யோவாபின் தலைமையிலும் மூன்றில் ஒரு பகுதியினரை செருயாவின் மகன் யோவாபின் சகோதரனுமாகிய அபிசாயின் தலைமையிலும் இறுதி மூன்றில் ஒரு பகுதியினரை கித்தியனாகிய இத்தாயின் தலைமையிலும் தாவீது அனுப்பினார். தாமும் அவர்களோடு புறப்படுவதாக அரசர் வீரர்களிடம் கூறினார். நீர் வெளியே வர வேண்டாம், ஏனெனில் நாங்கள் புறமுதுகு காட்டி ஓடினால் அவர்கள் எங்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். எங்களுள் பாதி பேர் மடிந்தாலும் எங்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். நீர் ஒருவரோ எங்களுள் பத்தாயிரம் பேருக்கு சமம். தற்போது நகரிலிருந்தே நீர் எங்களுக்கு உதவி செய்வது நல்லது என்று வீரர்கள் அவரிடம் சொன்னார்கள். உங்களுக்கு எது நல்லதெனப்படுகிறதோ அதையே நான் செய்வேன் என்று அரசர் அவர்களிடம் கூறினார். அவர் வாயிலருகே நின்று கொள்ள வீரர்கள் நூறு நூறாகவும் ஆயிரம் ஆயிரமாகவும் புறப்பட்டு சென்றார்கள். என் பொருட்டு அந்த இளைஞன் அப்சலோமுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என்று யோவாபு, அபிசாய், இத்தாய் ஆகியோருக்கு அரசர் கட்டளையிட்டார். எல்லா படைத்தலைவர்களுக்கும் அரசர் கட்டளையிட்டதை வீரர்கள் அனைவரும் கேட்டார்கள். இஸ்ரேலரை எதிர்கொள்ள வீரர்கள் புறப்பட்டு திறந்த வெளிக்கு சென்றார்கள். இஸ்ரேலர் தாவீதின் பணியாளர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். அன்று மாபெரும் அழிவு ஏற்பட்டது. இருபதாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். நாடெங்கும் போர் பரவியது. அன்று வாளுக்கு இரையானவர்களை விட காட்டுக்கு இரையானவர்களே மிகுதியானவர்கள். அப்சலோம் தாவீதின் பணியாளர்களை எதிர்கொள்ள நேர்ந்தது. அவன் ஒரு கோவேறு கழுதை மீது ஏறி வந்து கொண்டிருந்தான். அது ஒரு பெரிய கருவாலி மரத்தின் அடர்த்தியான கிளைகளுக்கு கீழே சென்று கொண்டிருந்தது. அப்போது அவனது தலை கருவாலி மரத்தில் சிக்கிக்கொள்ள அவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தொங்கிக் கொண்டிருந்தான். அவன் ஏறி வந்த கோவேறு கழுதையோ முன்னே ஓடிப்போய்விட்டது. இதை கண்ட ஒரு வீரன், யோவாபிடம் சென்று, இதோ அப்சலோம் கருவாலி மரத்தில் தொங்குவதைக் கண்டேன் என்று கூறினான். அதை சொன்னவனை நோக்கி யோவாபு, என்ன, நீ கண்டாயா? அவனை நீ ஏன் அங்கேயே வெட்டி தரையில் வீழ்த்தவில்லை? நான் உனக்கு பத்து வெள்ளிக்காசுகளையும் ஒரு கச்சையையும் தந்திருப்பேனே என்று கூறினார். அதற்கு அம்மனிதன் யோவாபை நோக்கி, என் கையில் ஆயிரம் வெள்ளிக்காசுகளை நீர் நிறுத்து கொடுத்தாலும் அரசரின் மகனுக்கு எதிராக நான் கையோங்க மாட்டேன். இளைஞன் அப்சலோமுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என்று உமக்கும் அபிசாய்க்கும் இத்தாய்க்கும் அரசர் கட்டளையிட்டதை நாங்கள் கேட்டோமே. மாறாக நான் என் மனசான்றுக்கு எதிராக நடந்திருந்தால் அது அரசருக்கு தெரியாமல் போகாது, நீரும் என்னை கைவிட்டிருப்பீர் என்றான். அதற்கு யோவாபு, உன்னோடு இவ்வாறு நான் நேரத்தை வீணாக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தம் கையில் மூன்று ஈட்டிகளை எடுத்து சென்று உயிருடன் கருவாலி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அப்சலோமின் நெஞ்சில் அவற்றை பாய்ச்சினார். மேலும் யோவாபின் ஆள்களாகிய படைக்கலன் தாங்கியோர் பத்து பேர் அப்சலோமை சூழ்ந்து அவனை வெட்டி கொன்றார்கள். யோவாபு எக்காளம் ஊதி வீரர்களை நிறுத்திவிடவே அவர்கள் இஸ்ரேலரை பின்தொடர்வதை விட்டுவிட்டார்கள். அவர்கள் அப்சலோமை தூக்கி சென்று காட்டில் ஒரு பெருங்குழியில் அவனை தள்ளி அவன் மேல் பெரும் கற்குவியலை எழுப்பினார்கள். அச்சமயம் இஸ்ரேலர் அனைவரும் தம் வீடுகளுக்கு ஓடிவிட்டனர். அப்சலோம் தனக்கு ஒரு மகன் இல்லாத காரணத்தால் தன் பெயரை நினைவு கூர்வதற்காக தன் வாழ்நாளிலேயே தனக்கென்று அரச பள்ளத்தாக்கில் ஒரு தூண் நிறுவியிருந்தான். அதற்கு அவன் தன் பெயரையே வைத்திருந்தான். இந்நாள் வரை அது யாத் அப்சலோம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அப்சலோமின் இறப்பு தாவீதுக்கு அறிவிக்கப்படுதல். சாதோக்கின் மகனாகிய அகிமாசு, நான் அரசரிடம் ஓடி சென்று ஆண்டவர் அவரை தம் எதிரிகளிடமிருந்து விடுவித்துள்ளார் என்ற செய்தியை அறிவிப்பேன் என்று சொன்னான். அதற்கு யோவாபு, இன்று இச்செய்தியை எடுத்து செல்ல வேண்டியவன் நீ அல்லன், இளவரசர் இறந்துவிட்டதால் இன்று வேண்டாம், வேறொரு நாள் நீ இச்செய்தியை எடுத்து செல்லலாம் என்று சொன்னார். பிறகு யோவாபு ஒரு கூசியனிடம், நீ சென்று கண்டவை அனைத்தையும் அரசரிடம் சொல் என்று சொல்ல அவனும் யோவாபை வணங்கிவிட்டு ஓடி சென்றான். சாதோக்கின் மகன் அகிமாசு மீண்டும் யோவாபிடம், என்ன நேரிடினும் நானும் கூசியனின் பின் ஓட எனக்கு அனுமதி தாரும் என்று கேட்டான். மகனே, இச்செய்தியை சொல்வதனால் உனக்கு எப்பரிசும் கிடைக்கப் போவதில்லை, பின் ஏன் நீ ஓட வேண்டும் என்று யோவாபு பதில் கூறினார். நடப்பது நடக்கட்டும், நான் ஓட விரும்புகிறேன் என்று அவன் மீண்டும் சொல்ல, சரி ஓடு என்று யோவாபு மறுமொழி கூறினார். அகிமாசு குறுக்கு பாதையில் ஓடி கூசியனை முந்திச் சென்றான்.
அப்போது தாவீது இரு வாயில்களுக்குமிடையே அமர்ந்து கொண்டிருந்தார். காவலன் மதிலின் வாயிலுக்கு மேல் ஏறி சென்று கண்களை ஏறெடுத்து பார்த்தான். ஓர் ஆள் தனியாக ஓடி வருவதை கண்டான். காவலன் குரல் எழுப்பி அதை அரசரிடம் கூற, அரசர் தனியாக வந்தால் அவனிடம் நற்செய்தி உள்ளது என்றார். அந்த ஆள் இன்னும் அருகில் வந்து கொண்டிருந்தான். காவலன் இன்னும் ஓர் ஆள் ஓடி வருவதைக் கண்டான். கண்டு அவன் குரல் எழுப்பி வாயில் காப்போனிடம், இதோ இன்னொருவன் தனியாக ஓடி வருகிறான் என்று கூறினான். இவனும் நற்செய்தி கொண்டு வருகிறான் என்றார் அரசர். முதலில் வருகிறவனின் ஓட்டம் சாதோக்கின் மகன் அகிமாசின் ஓட்டத்தைப் போல் உள்ளது என்று காவலன் உரைத்தான். அதற்கு அரசர், இவன் நல்லவன், இவன் நற்செய்தியோடுதான் வருகிறான் என்றார். அப்போது அகிமாசு குரல் எழுப்பி, நலம் உண்டாகுக என்று அரசரிடம் சொன்னான். அவன் முகம் குப்புற தரையில் வீழ்ந்து அரசரை வணங்கி, என் தலைவராம் அரசருக்கு எதிராக கையோங்கியவர்களை உம்மிடம் ஒப்படைத்த உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி என்றான். இளைஞன் அப்சலோம் நலமா என்று அரசர் வினவ, அகிமாசு, அரச பணியாளனும் உம் அடியானுமாகிய என்னை யோவாபு அனுப்பும்போது அங்கு பெரும் குழப்பமாக இருந்தது. ஆனால் அது என்னவென்று எனக்கு தெரியாது என்றான். அரசர் அவனை நோக்கி, விலகி அங்கே நில் என்று கூற, அவனும் விலகி நின்றான். அப்போது கூசியனும் வந்து, என் தலைவராம் அரசே, நற்செய்தி. இன்று ஆண்டவர் உமக்கு எதிராக எழுந்த அனைவரின் கைகளிலிருந்தும் உம்மை விடுவித்துள்ளார் என்று கூறினான். இளைஞன் அப்சலோம் நலமா என்று அரசர் வினவ, கூசியன், என் தலைவராம் அரசரின் எதிரிகளும் உமக்கு எதிராக தீங்கிழைக்க எழுந்துள்ள அனைவரும் அந்த இளைஞனைப் போல் ஆவார்களாக என்றான். அப்போது அவர் அதிர்ச்சியுற்று, என் மகன் அப்சலோமே, என் மகனே, என் மகன் அப்சலோமே, உனக்கு பதில் நான் இறந்திருக்கலாமே. அப்சலோமே, என் மகனே, என் மகனே என்று கதறிக்கொண்டே மதில் வாயிலின் மாடி அறைக்கு சென்றார்.